எப்பவும் எனக்கு தெரியாத ஏதாவது ஒரு புது ஐட்டமாக என் பொண்ணுங்க செய்வாங்க. இன்னைக்கு நானே பண்ணலான்னு ஒன்று செஞ்சுட்டு இருந்தேங்க. அதுக்குள்ளே என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் நாங்கள் தான் பண்ணுவோம் நாங்கள் தான் பண்ணுவோம்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் இல்லை, கீமா வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை சமைக்கிறதுக்கு தான் நான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே சுதிக்ஷா சொன்னாங்க, இல்லை இன்னைக்கு நானே வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாமே நான் பண்ண போகிறேம்மா, நீங்கள் வந்து ஜஸ்ட் எப்படி பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. சரி ஓகே, என்னென்னவோ ட்ரை பண்ணுறாங்களே, நம்ம சமையலே நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி தரணுமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கீமாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கிட்டோம். அது கூடயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு அதை எடுத்து ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கிட்டோம். அப்புறம் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, இது கூடவே பொட்டுக்கடலை வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டோங்க. அப்போ தான் வந்து நமக்கு உதிராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை உருண்டை பிடிக்கிறதுக்குள்ள அவங்க அப்பா நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுதிக்ஷாவும் அவங்க அப்பாவும் சேர்ந்து பண்ணாங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சு கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் நான் போட்டு பார்த்தேன், ஏதாவது பிரிஞ்சு வருதான்னு சொல்லிட்டு, எதுவும் பிரிஞ்சு வரல. அதுக்கப்புறம்லாம் சுதிக்ஷாவே போட்டு எடுத்துட்டாங்க. இந்த கோலா உருண்டை வந்து அவ்வளோ சூப்பராக வந்துருந்துங்க, அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்தது. இது மெயினே பிரியாமல் எடுக்கணும், அதே மாதிரியே இது சூப்பராக வந்துருச்சு. சுதிக்ஷாவுக்கும் ரொம்ப ஹாப்பி. அவங்க அப்பா கிட்டேயும் கீதிகா கிட்டேயும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நான் செஞ்ச கோலா உருண்டை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.